ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே நான் ஸ்ரீலங்காவிலே என்னை அழைத்து சென்டர் ஆஃப் இஸ்லாமிக் ஸ்டடீஸில் என்னை பேச வைத்தார்கள். தொடர் சொற்பொழிவு, எட்டு சொற்பொழிவுகள் நிகழ்த்தினேன். இலங்கையின் முதல் கல்வி அமைச்சர் கலாநிதி பதியுத்தீன் முகமது அவர்கள் கூட என்னுடைய அந்த உரைக்கு வந்திருந்தார்கள். கலாநிதி சுக்ரி அவர்கள், ஜாமியா நலிமியாவுடைய தலைவர், அவர் வந்து என்னோடு மீடியாவை பற்றி உரையாற்றினார். அவர்களுடைய தலைமையில நான் சிறப்பு விருந்தினராக அந்த மீடியா கான்பரன்ஸ்ல இஸ்லாத்தில் மீடியா என்கின்ற தலைப்பிலே நான் உரையாற்றினேன். என்னை தன்னோடு அழைத்து சென்று பேருவலைக்கு மௌலவி அகார் முகமது என்ற இப்பொழுது அதிபராக இருப்பவர் அவர்தான். அவரை அவரும் நானும் மூன்று பேரும் அவருடைய வீட்டிலே அமர்ந்து நாங்கள் உணவு உண்டோம். இதெல்லாம் எனக்கு நன்றாக நினைவு.
நலீமியாவுடைய பொறுப்பாளர் இருக்கா அவங்க தானே?
இப்ப நலிமியாவுக்கு அவர்கள் தான் அது அதிபர். அவர்களுக்கு பிறகு இவர்கள் தான் அதிபராக இருக்கிறார்கள். நலிமியாவுக்கு முதல்வரா அந்த மாதிரி பணிப்பாளர் இப்படித்தான் சொல்லிக் கொள்வார். அவரும் மிகப்பெரிய அறிஞர். யாரு? அகார் அகார் முகமது அவர்கள். அங்கே இலங்கை ஜமாத்தே இஸ்லாமியிலே முக்கிய பொறுப்பில் அவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா இலங்கை ஜமியத்துல் உலமாவோடு நல்ல தொடர்பில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அகார் முகமது நான் அவர்கள் நானும் மலேசியாவிலும் கூட நம்முடைய ஃபிதாவுல்லா கான் நம்முடைய ஃபிதாவுல்லா கான் என்னை மலேசியாவுக்கு கண் அறிமுகப்படுத்தி மிகப்பெரிய ஒரு சேவையை அவர்கள் செய்தார்கள். உஸ்தாத் அப்துல் லத்தீப் அவர்களோடு அறிமுகப்படுத்தினார்கள். மிகப்பெரிய இஸ்லாமிய அழைப்பாளர், இஸ்லாத்துக்கு வந்து இஸ்லாமிய அழைப்பாளராக மாறியவர். இப்பொழுது சமீபத்திலே இறந்து விட்டார். நான் மிகவும் கண் கலங்கி போனேன் அதை கேட்டு. அந்த வந்தவாசி ஃபிதாவுல்லா அவர்கள் ஐஎஃப்டியிலே பணியாற்றியவர்கள் இன்றைக்கு செக்ரட்டரியாக அவர்கள் இருக்கிறார்கள், அவருடைய அந்தரங்க செயலாளராக. டத்தோ ஹாஜி முகமது இக்பால் தான் அங்கே எனக்கு பெரிய ஆதரவாக இருந்தார்கள். எங்கே மலேசியாவிலே என்னை பல இடங்களிலே பேசுவதற்கான அனுமதிகளை வாங்கி தந்தார்கள். தங்களுடைய அந்த கெஸ்ட் ஹவுஸிலே என்னை அவர்கள் தங்க வைத்துக் கொண்டார்கள். இதெல்லாம் நடந்தது அல்ஹம்துலில்லாஹ். அதை போலவே முஸ்தபா பாய் அவர்களும் நான் சிங்கப்பூருக்கு சென்ற போது இரண்டு முறை அவர்கள் எனக்கு மிக பெரிய ஆதரவை நல்கினார்கள். இதெல்லாம் நாம் மறக்க முடியாத ஒரு விஷயங்களை வேணாம். இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை போய்கொண்டிருந்தது. அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்பதில் நான் அபுதாபி சென்று விட்டேன். அங்கே பெடரல் கவர்மெண்ட் இருக்கிறதா, மத்திய அரசாங்கம், அதனுடைய வக்ஃபு வாரியத்திலே, வக்ஃபு அமைச்சகத்திலே, அது வக்ஃபு அமைச்சகம் நீதி அமைச்சகம் ரெண்டும் சேர்ந்து இருக்கும். தாஹிர் என்ற மந்திரி இருந்தார். அவருடைய ஆபீஸிலே அவருடைய அண்டர் செக்ரட்டரி முசப்பா முகமது சயீத் அவர்களுடைய கீழே நான் பணியாற்றினேன் மூன்று ஆண்டுகள். அப்பொழுது அபுதாபியிலே இஸ்லாமிய பணிகள் ஆற்றுவதற்கு இந்தியன் முஸ்லிம் ஃபோரம் அவர்கள் என்னை நன்றாக பயன்படுத்தி கொண்டார்கள். அதை போலவே கல்ச்சுரல் சென்டர்ல அலி அல் ஹாஷிமி என்ற நம்ம அங்க அபுதாபி கல்ச்சுரல் சென்டர்ல அலி அல் ஹாஷிமி என்ற ஷேக் ஜாயதுடைய ரிலிஜியஸ் அட்வைசர், அதாவது சமய ஆலோசகர், அவருடைய ஒரு உரையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பதற்கு எனக்கு ஐஎம்எஃப் காரர்கள் தான். அதனால் அங்கே நான் எஜுகேஷன் செக்ரட்டரியாக இருந்தேன் ஐஎம்எஃப், Indian Muslim Forum, Indian Muslim engineer Sharafuddin Hajiyar, கவிஞர் பூதமங்கலம் நம்முடைய ஜலீல் அப்துல் ஜலீல் சாஹிப், இப்படி நிறைய பேர் அங்கே இருந்தார்கள். நமக்கு அவர்கள் அந்த பனியாஸ் ஹமீத், நோபல் மரின், இவர் ஷாகுல் ஹமீத் ஹாஜியார், பனியாஸ் ஹமீத் ஹாஜியார், இவர்களெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆதரவை எனக்கு கொடுத்தார்கள். மார்க்கத்திற்காக என்ன பேசுகிறார் என்பதற்காக. அதை எல்லாம் நான் மறக்க முடியாது. அவர்களுக்கெல்லாம் நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இன்று வரைக்கும் அவர்கள் என்னோடு தொடர்பில் இருக்கிறார்கள். என்ஜினியர் ஷர்ஃபுத்தீன் ஹாஜியார், அதே மாதிரி என்ஜினியர் காசிம் பக்கீர், அவரும் மிகப்பெரிய ஆதரவு எனக்கு கொடுத்தார்கள். எனக்கு வேலை வாங்கி தந்த விஸ்டம் கல்வி நிலையத்துடைய தாளாளர் ஜவஹர் சார், அதாவது சகோதரி அலிமா ஜவஹர் இருக்கார்களே அக்கா, அவர்களுடைய வீட்டுக்காரர், அவர்கள் இவர்களெல்லாம் வந்து எனக்கு மிகப்பெரிய ஆதரவாக அங்கே திகழ்ந்தார்கள். இது இது அபுதாபி முடிந்துவிட்டு பிறகு எட்டு மாதங்கள் இங்கே வந்து தங்கியது. பிறகு இடிஏவுக்கு தான் சென்றேன். அதாவது துபாயில இடிஏ தலைமைகள், உலக தலைமையகம். அதிலே எனக்கு சலாஹுதீன் காக்கா என்ற ஒரு மாபெரும் ஒரு ஆளுமை. அவர்கள் ஆலயங்களுக்கு பிள்ளைகள் வந்தால், ஆலயங்கள் வந்தால் வேலை கொடுக்கிற ஒரு பழக்கம் அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் எனக்கு கொடுத்தார்கள். அதிலே ஹெச்ஆரில் இருந்த இடியாக இருந்த எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக இருந்த நம்முடைய மதிப்புக்குரிய அக்பர் கான் பாய் அவர்களும் எனக்கு மிகப்பெரிய நன்மை ஆதரவை கொடுத்தார்கள். ஹமீத் கான் பாய் என்ற மிகப்பெரிய ஒரு அக்கௌண்ட்லே இருந்தவர்கள், அவர்களும் ஆதரவு கொடுத்தார்கள். அதை போலவே அங்கே காக்காவுடைய ஆபீஸ் மேனேஜராக இருந்த சலாவுதீன் காக்கா ஆபீஸ் மேனேஜர் நல்ல மீரா, இவர்கள் எல்லோருமே என்னை நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். அதெல்லாம் முடிந்து இரண்டாயிரத்தி ஒன்பதுல நான் மொத்தத்தையும் முடித்துக் கொண்டு இரண்டு பெண் குழந்தைகள் கல்யாணமும் முடிந்தது. அதற்கான உதவி ஏராளமாக செய்தார்கள் நம்முடைய இடிஏ காரர்கள். இடிஏ நிறுவனத்துக்கும் அதனுடைய தாள அதனுடைய பொறுப்பாளர்களாக இருந்தவர்களுக்கும் அதனுடைய எம்டி அவர்களுக்கும் அதிலே ஜெனரல் மேனேஜர்களாக இடிகளாக இருந்தவர்கள் அத்தனை பேரும் எனக்கு ஆதரவை நல்கினார்கள். அவர்களை எல்லாம் என்னுடைய வாழ் வாழ்நாளில் மறக்க முடியாது. ஹமீத் கான் பாய் போன்றவர்களையும், நெல்லை மீரான் போன்றவர்கள், அக்பர் கான் போன்றவர்களெல்லாம் அவர்கள் நல்கிய ஆதரவால் இரண்டு பெண்களுக்கும் திருமணம் முடித்துவிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆகஸ்ட் மாதத்தில் நான் திரும்பி வந்து விட்டேன்.